அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். குத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முஸ்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். நம்ம வாழ்கிற வாழ்க்கை பார்த்திங்கன்னா சாதாரண வாழ்க்கையா அப்படின்னு கேட்டால் அதுதான் கிடையாது. ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு சோதனை. அது நம்ம சொந்த தேவைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம முஸ்லீம் சமுதாயத்துக்காகவே இருக்கட்டும், தினமுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு நாளுமே வந்து கடக்கிறதும் போராட்டமாகவே தான் இருக்குது. சொந்த பிரச்சனைகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இங்கே பல வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லை. இன்னும் பல பேர் பார்த்திங்க அப்படின்னா கடன்லேயே மூழ்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் சாப்பாடு இல்லை, வழி தெரியல, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, திருமணம் ஆகலை, குடும்ப பிரச்சனை, மன அழுத்தம், இப்படி ஏகப்பட்ட சோதனைகள் வந்து ஒரு ஒரு நாளுமே வந்து நம்ம அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். நம்ம எல்லாரோட மனசுலையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ தான் இந்த சோதனைகள் வந்து முடியும், எப்போ நம்மளோட லைஃப்பும் நல்லா இருக்கும், இந்த மாதிரி ஒரு நாளைக்கே பல முறை இதை வந்து நம்ம யோசிப்போம் இல்லையா? இன்னும் ஒரு சில பேர் நம்ம லைஃப் வந்து மாறவே மாறாது, இனி இப்படியே தான் இருக்கும் போல அப்படின்னு கூட வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யோசிக்கிற அளவுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அல்லாஹுடைய அருளில் நிராசை அடையக்கூடாது. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பல வருஷ துஆவையும் ஒரே நாளில் கபூலாக்கி தரக்கூடிய ஒரு சூறாவை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ஒரு சின்ன சூறா தான் இது. இந்த சூறா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப கஷ்டமான இருக்கிற சூழ்நிலையில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த சூறா தான் இது. நம்ம வந்து இதை ஓதுறது மூலமாக இன்ஷா அல்லாஹ் நமக்குமே வந்து உடனடியாக அல்லாஹ்வினுடைய வெற்றி வந்து அல்லாஹ்வினுடைய உதவி வந்து நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், என் ரப்பு நிச்சயமாக எனக்கு தருவான், இதோட என்னோட சோதனைகள் எல்லாமே வந்து அவன் நீக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இதை நீங்கள் வந்து நான் சொல்கிற முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்தனை வருஷ துஆவையும் ஒரே நாளில் கபூலாகிற அதிசயத்தை நீங்களே வந்து கண்கூடாக பார்ப்பீங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு உடனடி தேவை ஏற்படுது அந்த மாதிரி டைமில் நீங்கள் இதை இரவு நேரத்தில் ஓதிட்டு படுக்கிறீங்க அப்படின்னா காலையில் எந்திரிக்கும் போது உங்கள் வாழ்க்கையோட வெற்றிகரமான நாளே வந்து அதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த நாள் வந்து மாறிடும். சுப்ஹானல்லாஹ். ஒருவேளை உங்களுக்கு அசரில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா மக்ரிப்குள்ளேயே வந்து அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகுற அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு சூறா தான் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா முதல்ல வந்து உழு எடுத்துட்டு ரெண்டு ரக்காத் வந்து நஃபில் தொழுதுருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அல்லாஹ் கிட்ட அவங்களோட தேவைகளை வந்து கேட்பாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் என்ன பண்ணுங்க, இரண்டு ரக்காத் வந்து தொழுதுட்டு இந்த சூறாவை இப்போவே நீங்கள் வந்து ஏழு முறை ஓதி தான் பாருங்களேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றைய நாள்லேயே உங்களுக்கு வந்து வெற்றியான நாளாக வந்து மாற்றிடுவான். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிக்கு சொந்தமான ஒரு சூறா தான் இது. பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்கள் நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லான்னு சொல்லுங்கள். அந்த சூறா தான் சூரா நஸ்ர். இப்போ அந்த சூறாவையும் அதோட பொருளையும் நம்ம பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ். அல்லாஹுடைய உதவியும் வெற்றியும் வரும்போது, வர ஐ தன்னாச எதுஹுலூன ஃபி தீனில்லாஹி அஃப்வாஜா, மேலும் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் மக்கள் அணி அணியாக பிரவேசிப்பதை நீங்கள் காணும்போது, ஃபசப்பிஹ் பி ஹம்தி ரப்பிக
வஸ்தக்ஃபிர்ஹு.
இன்னஹு கான தவ்வாபா, உம்முடைய இறைவனின் புகழை கொண்டும் தஸ்பீஹ் செய்வீராக, மேலும் அவனிடம் பிழை பொறுக்க தேடுவீராக, நிச்சயமாக அவன் தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாக இருக்கிறான். இந்த சூறா பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நற்செய்தியை இறக்குனா, இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெற்றி கிடைச்ச அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னும் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து சொல்லிக்கிறான். இந்த சூறா வந்து முழுசாவே பார்த்தீங்கன்னா அல்லாஹுடைய உதவியும் வெற்றியையும் இன்னும் அல்லாஹ் மகிழ்வதும் அவனை புகழ்றது, மன்னிப்பு கேட்கறது, அவனோட அருளை அங்கீகரிக்கிறது பற்றியும் தான் வந்து இந்த வசனங்கள் எல்லாமே இருக்குது. இந்த சூறாவை நம்ம காலையிலையும் மாலையிலையும் வளமையாக வந்து ஓதி வரணும். முறை அப்படின்னா ஏழு முறை காலையிலையும் ஓதணும், அதே மாதிரி மாலையிலையும் ஏழு முறை நீங்கள் வந்து இதை ஓதணும். இப்போ நம்ம வந்து கையோட அமல் செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, நீங்களும் என் கூட சேர்ந்து ஏழு முறை இப்போ இதை ஓதுங்க. சின்ன சூறா தான், ரொம்ப நேரம் கூட ஆகாது. கேட்ட நன்மையும் கையோட அமல் செஞ்ச நன்மையும் நமக்கு இப்போ உடனேவே கிடைச்சிரும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அல்ஹம்துலில்லாஹ் ஓதியாச்சு. இதை நம்ம வளமையாக ஓதி வர்றது மூலமாக நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் வந்து கிடைக்குது. உங்களோட கடன் நீங்கும், எதிரிகள் கிட்டே இருந்து வெற்றி கிடைக்கும், இன்னும் எல்லா காரியங்கள்லையுமே வந்து நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் புதுசாக ஒரு காரியம் இல்லை வந்து தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதை ஓதி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து கண்டிப்பாக ஒரு வெற்றியை வந்து தந்துடுவான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கஷ்டங்களையுமே நீக்கி இனி உங்களோட வாழ்க்கையில் கூடிய சீக்கிரத்தில் பெரிய வெற்றியை தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னுடைய குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட்டில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.